மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தேவ அன்னையினுடைய மன்றாட்டு மாலை குறித்து நாம் பல பகிர்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற பகிர்விலே கிறிஸ்துவே இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து பார்த்தோம். இந்த பகிர்விலே மூன்றாவது மன்றாட்டாக ஆண்டவரே இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து விரிவாக நாம் பார்ப்போம். ஆண்டவர் கிறிஸ்துவிலே நம்பிக்கை கொண்டு அவருடைய இரக்கத்தை இறைஞ்சிய பின்னர் பயமெல்லாம் நீங்கி ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு அணுகி செல்வதற்கு நாம் புது பலத்தை பெறுகிறோம். ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து அவர்கள் விலகி ஓடி மறைந்து கொண்டார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய வருகைக்கு பின்னால் வார்த்தை மனு உருவான தேவன் நமக்காக தன்னையே பலியாக கொடுத்ததினாலே நாம் மீண்டுமாக தந்தை இறைவனை அணுகி செல்கிற பாக்கியத்தை பெறுகிறோம். ஆண்டவர் இயேசுனுடைய அந்த பலியினாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் போக்கப்பட்டு நாம் பயமின்றி அச்சமின்றி இறைவனுடைய பிரசன்னத்திலே அணுகி செல்லக்கூடிய அந்த தைரியத்தை பெறுகிறோம். ஆம், இயேசுவின் வழியாக அருளின் மேல் அருளை நாம் பெற்று கொண்டிருக்கிறோம். மேலும் அந்த ஆண்டவரே நமக்கு சொல்லி தந்தார். யோவான் 16வது அதிகாரம் 23வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் தந்தை அதை உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று இயேசு நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த இயேசுவினுடைய திருநாமத்தை உச்சரித்து ஆண்டவருடைய இரக்கத்தை இறைஞ்சியதினாலே நிச்சயமாக ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை நம் இதயத்தை நிரப்புகின்றது. அந்த நம்பிக்கையோடு ஆர்வத்தோடு மீண்டுமாக ஒரு முறை ஆண்டவருடைய இரக்கத்தை இந்த மன்றாட்டின் வழியாக நாம் இறைஞ்சுகிறோம். ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று இந்த முறை நாம் சொல்லும்போது நம் உள்ளங்களிலே அச்சமில்லை, குழப்பமில்லை, பயம் இல்லை, நம்பிக்கை ஒன்று மட்டுமே மேலோங்கி இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் இயேசுவின் வழியாக இறைவனுடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும் என்ற உறுதியோடு இறைவனை நாம் அணுகி செல்கிறோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நாம் எவ்வளவு தூரம் இறைவனை விட்டு விலகி சென்றிருந்தாலும், எவ்வளவு பாவங்களை நாம் கூட்டி சேர்த்து வைத்து கொண்டிருந்தாலும், அத்தனை சுமைகளையும் ஆண்டவர் இயேசுவின் வழியாக இறக்கி வைத்து, இதோ வெண் பனி போல அவருடைய அந்த இரத்தம் நம்மை கழுவ பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, தூய்மை உடையவர்களாக ஆண்டவருடைய பிரசன்னத்திலே கடந்து செல்ல நமக்கு எப்பொழுதுமே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வோம். ஆண்டவர் இயேசுனுடைய திரு பெயரின் மீது நமக்கு இருக்கிற நம்பிக்கையின் வழியாக இறைவனுடைய இரக்கம் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்ற உறுதிப்பாடோடு விசுவாசத்தோடு நமக்கு பரிந்துரைக்க ஆண்டவர் இருக்கிறார், அன்னை மரியும் இருக்கிறார் என்ற மனநிலையோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய இரக்கத்தை என்றும் இறைஞ்சுவோம். அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய அடுத்த பகிர்விலே கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்ற அடுத்த மன்றாட்டை குறித்து நாம் விரிவாக பார்ப்போம். மரியே வாழ்க.